Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஈஸியாக சுடிதாருக்கு ஒரு நெக் டிசைன் தான் பண்ண போகிறோம். அது இல்லாமல் பைப்பிங் த்ரெட் வச்சு எப்படி கைக்கு, நெக்குக்கு, ஃப்ரண்ட் நெக்குக்கு இது எல்லாமே வந்து டிசைன் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எனக்கு என்னோடய தொழில் ரொம்ப பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பேண்ட்டு கிளாத்தில் கொஞ்சோண்டு கிளாத் வந்து இருக்குது. அதை நம்ம வந்து நீட்டாக ஈவனாக வந்து கட் பண்ணிக்கலாம். கையோட நீளத்துக்கு நான் வந்து இதை எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நம்ம ஒரு முக்கால் இன்ச் அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இல்லை ஒரு இன்ச் சைஸ்க்கு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பைப்பிங் த்ரெட்டு பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா மெட்டீரியல் ஷாப்லேயுமே வந்து கிடைக்கும். ப்ளவுஸ் மெட்டீரியல் ஷாப் இருக்குது இல்லைங்களா, நூல் ஜிப் கேன்வாஸ் அந்த மாதிரி விற்கிறவங்கள, அதில் வந்து நமக்கு இந்த மாதிரி பைப்பிங் த்ரெட் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரோலே வந்து இருபத்தி அஞ்சு ரூபா தான் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு ஐம்பது அறுபது மீட்டருக்கு மேலேயே வந்து இருக்கும். இது வந்து சைஸு சின்னது, பெருசு, அதோட பெருசு அப்படின்னு ரெண்டு மூணு சைஸில் வந்து நமக்கு கிடைக்கிது. நமக்கு தேவையான சைஸ் நம்ம வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இந்த பைப்பிங் த்ரெட் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லா கிளாத்துமே வந்து எல்லா டிசைனுக்குமே நம்ம வேணுங்கிற கலர் கொடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி த்ரெட் கொடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தைக்கிறதுக்கு சிங்கிள் கைடு ஒன்று வேணும். அது வந்து ஒத்த பக்கம் இருக்கிற மாதிரி குதிரை. அந்த குதிரை வந்து நம்ம மாற்றிட்டு தான் வந்து இந்த கைடு வச்சு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த நம்ம கைக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு நமக்கு ஸ்ட்ரைட் பீஸே போதும். நேராக ஒரு இன்ச்சுக்கு வந்து நீளம் வந்து கையோட அகலத்துக்கு எடுத்துக்கிட்டு அகலம் வந்து ஒரு இன்ச் கட் பண்ணிவிட்டு அதில் நூலை நடுவில் வச்சு இந்த மாதிரி அதை ஒட்டியே நம்ம தையல் வர மாதிரி போட்டுக்கணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் வெட்டி விட்டுட்டு கையோட மெயின் கிளாத் கையோட மேல் பக்கம் வச்சு நம்ம வந்து ரெடி பண்ண பைப்பிங்கை இது மேலே வச்சு தைக்கிறோம். ரெண்டு ரெண்டு கைக்குமே வந்து இதே மாதிரியே வந்து தையல் போட்டு எடுத்துக்கிட்டு இப்போ லைனிங் வச்சுருக்குறோம் இல்லைங்களா, லைனிங் கிளாத்தில் உள் பக்கமாக திருப்பி விட்டுட்டு அதே வந்து கையோட கையில் கை சைடு நம்ம வந்து தைச்சிக்கிறோம். நல்லா தையல் போடும்போது அந்த கு குதிரை ஒட்டியே அந்த நூல் வருது இல்லைங்களா, அந்த நூலை ஒட்டியே நம்ம வந்து தையல் போட்டுக்கணும். அப்போ தான் நம்ம அதை திருப்பும்போது நமக்கு அந்த நூல் மட்டுமே வந்து தனியாக தெளிவாக தெரியும். அதுக்காக தான் இப்போ இந்த அதை திருப்பி விட்டுட்டு இந்த மாதிரி வந்துடும். வந்ததுக்கப்புறமேலு நம்ம அதை ஒட்டியே வந்து இன்னொரு தையல் போட்டு விட்டுறணும் அந்த நூலை ஒட்டி. இப்போ அதே மாதிரியே நான் வந்து ரெண்டு கை கையிலையும் வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். இது ரெண்டு கையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதே மாதிரியே வந்து அந்த நூலை ஒட்டியே தையல் வர மாதிரி போட்டுக்கிறோம். நம்ம இப்போ வந்து அரை இன்ச் பிடிப்போம் அப்படின்னா அந்த அரை இன்ச் கேப்புக்கு அந்த நூலை வச்சு தைச்சிட்டு அதை அப்படியே திருப்பி விட்டுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து குதிரோட அளவுக்கு தான் வந்து நான் கை மடிக்கும் போதும் அதுக்கான துணி விட்டுருந்தேன், அதுக்கப்புறம் தையலுக்கும் விட்டுருந்தேன், பிடிச்சி தைக்கிறதுக்கு விட்டுருக்கேன். சேம் ஒரே அளவுலேயே நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த எக்ஸ்ட்ராவாக வர்றது எல்லாமே நம்ம கைடு மாற்றிட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஏன்னா சிங்கிள் கைடில் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது லைனிங் மூட்டுறப்ப நமக்கு அது சரியாக வராது. அதுக்காக தான் இப்போ கிராஸ் பீஸ் வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். இது வந்து நிறையா நமக்கு தேவைப்படும். ஏன்னா பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடு ரெண்டுக்குமே வந்து லை இந்த பைப்பிங் த்ரெட் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அதனால் வந்து கிராஸ் பீஸ் வந்து ஒரு அஞ்சாறு கிராஸ் பீஸ் கட் பண்ணி நீல வாக்கில் அதை நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் வந்து இந்த மாதிரி ப அந்த நூலை நடுவில் வச்சு அந்த நூலை ஒட்டியே வந்து தையல் வந்து போட்டுக்கணும். நமக்கு இது வந்து காட்டன் ட்ரெஸ் அப்படின்னா வந்து நல்லாவே வந்து அழகாக தையல் வரும். இது வந்து கொஞ்சம் கிளாத் வந்து சிந்தட்டிக் மாதிரி நமக்கு சிந்தட்டிக் ப்ளஸ் அது இல்லாமல் பனியன் கிளாத் மாதிரி நல்லா லூஸ் கொடுக்கும், லப்பர் கிளாத் மாதிரி இருக்குது. அப்படிங்கிறனால நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு பார்த்தாலுமே வந்து அந்த இடம் நமக்கு கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது. தையலுமே இதில் கொஞ்சம் சரியாக வரலை. இப்போ நம்ம இதில் வந்து நம்ம எப்பயும் போல் அரை இன்ச்சுக்கு தைப்போம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்து விட்டுட்டு துணியை விட்டுட்டு மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த மாதிரி வெட்டி விட்டுடலாம். வெட்டி விட்டுட்டு இப்போ சுடிதாரோட பேக் நெக் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ அதில் பார்த்திங்கன்னா வந்து நெக்குக்கு நான் அதே மாதிரியே வந்து கை வச்சு ரவுண்டு கழுத்தில் இந்த மாதிரி வச்சுட்டு ஃபுல்லாக க அந்த துணியோட மேல் பக்கம் மேல் பக்கம் வந்து இந்த மாதிரி வச்சு குதிரோட தையல் போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்துக்கிட்டு இப்போ லைனிங் கிளாத்து லைனிங் கிளாத் பார்த்திங்கன்னா அவங்க ரேஷன் வேட்டி தான் கொடுத்ததுனால நான் அதிலேயே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நீங்கள் லைனிங் கிளாத் வந்து இதை வச்சு அப்படியே திருப்பி விட்டுட்டு திருப்பி நீங்கள் வந்து அது மேலேயே வந்து நமக்கு தெரியும் அந்த நூல் வந்து இருக்கிற இடமும் நம்ம ஆல்ரெடி போட்ட தையலும் தெரியும் இல்லைங்களா, நல்லா அதை ஒட்டியே வர மாதிரி தையல் வந்து போட்டு விட்டுக்கிறோம். போட்டு விட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக வர கிளாத் எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சின்னதாக வந்து ஒரு கட் கொடுத்துடலாம். கட் கொடுத்ததுக்கப்புறமேலு அதை அப்படியே வந்து திருப்பி போட்டோம் அப்படின்னா திருப்பி விட்டதுக்கப்புறமேலு அந்த நூல் மட்டும் நமக்கு த்ரெட் பைப்பிங் மட்டும் நமக்கு தனியாக வந்து தெரியும். அப்படி தெரியிறப்ப அதை திருப்பி ஈவனாக எடுத்து வச்சுட்டு அந்த த்ரெட்டை ஒட்டியே வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறோம். அப்போ தான் அந்த த்ரெட்டு தனியாக சைடு வர்ற துணி தனியாக நமக்கு வந்து தனியாக தெரியும். அதுக்காக தான் இப்போ இதை போட்டு விட்டுட்டு எக்ஸ்ட்ரா நம்ம தையல் இதெல்லாமே போட்டு விட்டுட்டு எக்ஸ்ட்ரா வர கிளாத்தை வெட்டி விட்டுக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு நெக் வந்து நம்ம வந்து தைக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் நெக் தான் கட் பண்ணியிருந்தேன். அப்புறம் அது இல்லாமல் ஒரு அன் ஆறு இன்ச் பக்கமாக வந்து ஒரு இறக்கம் வந்து வச்சு கட் பண்ணியிருந்தேன். கட் பண்ணிக்கிட்டு அதில் வந்து நம்ம இப்போ அதே மாதிரியே வந்து ரவுண்டு கழுத்துக்கு நம்ம எப்படி வச்சு தைச்சோமோ அதே மாதிரியே வந்து இந்த கழுத்துக்கும் அப்படியே அந்த த்ரெட் பைப்பிங்கை லாஸ்ட்டு எண்டு வரையுமே கொண்டு வந்து அந்த இடத்துல வர வளைவுக்கிட்ட மட்டும் கரெக்டாக கொஞ்சம் எடுத்து வச்சு அதே மாதிரியே வளைச்சி திருப்பி கொண்டு வந்திருக்கேன். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா லைனிங் எதுவுமே நான் இன்னும் கொடுக்க கிடையாது.
இது மட்டும்தான் வச்சு த்ரெட் பைப்பிங் மட்டும்தான் துணியோட மேல் பக்கம் வச்சு நான் வந்து தைக்கிறேன். இப்போ அந்த லாஸ்ட் எண்டு வரையும் இந்த வளைவில் நம்ம வச்சு கொண்டு வரும்போது மட்டும்தான் கொஞ்சம் நமக்கு வந்து அது சிரமமாக இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஈஸி தான். இப்போ இதை வந்து ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறமேலு இப்போ லைனிங் கிளாத்தில் நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரியே நெக்கை ஒட்டியே வந்து ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கிட்டு அந்த த்ரெட் பைப்பிங் வருது இல்லைங்களா, அது கரெக்டாக எடுத்து வச்சுட்டு நல்லா அந்த த்ரெட்டை ஒட்டி வர மாதிரி தையல் வந்து நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு லாஸ்ட் எண்டு வரையுமே அந்த மாதிரி கொண்டு வந்து விட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே வந்து அதில் நம்ம வெட்டி விட்டுடலாம். வெட்டி விட்டதுக்கப்புறமேலு திருப்பியும் அந்த இடத்துல எல்லாமே வந்து சின்ன சின்ன சின்னதாக வந்து கட் கொடுத்துடலாம். கட் கொடுத்ததுக்கப்புறமேல் தான் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக அது வந்து திருப்புறதுக்கு வசமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி கட் கொடுத்துட்டு அதை அப்படியே திருப்பி விட்டுடலாம். திருப்பி விட்டதுக்கப்புறமேலு இந்த த்ரெட்டை மட்டும் நமக்கு வந்து தனியாக தெரியும். அந்த கார்னர் வர இடத்துல எல்லாமே நல்லா அழகாக எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு அதை வந்து திருப்பி இப்போ நம்ம ஊசியோட வந்து தையல் போட்டுக்கலாம். அந்த பைப்பிங்கை ஒட்டியே வந்து ஒரு ஊசியோட தையல் வர மாதிரி நம்ம போட்டுடலாம். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து லாஸ்ட் எண்டு வரையுமே இந்த ஊசியோட தையலை கொண்டு வந்து நம்ம வந்து இங்கே போட்டு விட்டுடலாம். இப்போ பாருங்கள், அந்த லாஸ்ட் எண்டு வரையுமே வந்து நான் கொண்டு வந்துட்டேன். கொஞ்சம் வந்து நீங்கள் வேகமாக தைக்காமல் பொறுமையாக அந்த பை நூல் பைப்பிங்கை ஒட்டியே வர மாதிரி இப்படி ஃபுல்லாக வந்து போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இப்போ இந்த சென்டரில் வந்து நம்ம கிளாத் கட் பண்ணி எடுத்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம இப்போ வேறு கிளாத் கொடுத்து அட்டாச் பண்ண போகிறோம். இப்போ இதோட நெக் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதில் கொஞ்சமாக கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக கேன்வாஸ் வந்து கொடுத்துருக்குறேன். இந்த கேன்வாஸை கொஞ்சம் இடையில வச்சுட்டு பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் வந்து பேண்ட்டு கிளாத் இருக்கிற மாதிரி வந்து நான் அந்த ப்ளூ கிளாத்தை வச்சு ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்ததுக்கு அப்புறமேலு இப்போ இந்த க்ளோஸ் பண்ணுறதுக்காக நெக்கோட ஓப்பன் வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்காக பைப்பிங் மாதிரி நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு கரை பீஸ் வந்து கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்தேன். அப்போ சுடிதார் கிளாத்தோட க அந்த துணி வந்து கொஞ்சோண்டு கரை பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சுடிதாருக்கு வாங்குகிற தையக்கூலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து வாங்கிட்டுருக்கேன். இதுக்கு டிசைனுக்கு அப்படின்னு எதுவுமே சார்ஜ் பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரி தான் வந்து கைக்கு பைப்பிங் த்ரெட்டும் நெக்குக்கு முன்னாடி வந்து ஒரு சிம்பிளான ஒரு டிசைன் இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். இந்த கஸ்டமர் வந்து நாட் வேணான்னு சொல்லிட்டாங்க, இல்லைன்னா நாட்டும் எல்லாத்துக்கும் கம்பல்சரி வச்சுருவேன். இப்போ சுடிதார் கிளாத்தில் வந்து நமக்கு மீதி இருக்கிற துணியில் நான் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச் அளவுக்கு ஒரு லென்த்தி பீசஸ் வந்து வெ வெட்டி எடுத்துக்கிறேன் அகலத்தில்.
அந்த பீஸை வந்து நம்ம இப்போ ரெண்டாக ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து மடித்து வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்படி இந்த ரெண்டரை இன்ச் அளவுக்கு ஒரு லென்த்தி பீஸு இதை வந்து நம்ம மடித்து அப்படியே வந்து ஒரு தையல் வந்து ஃபஸ்ட்டு குதிரோட தையல் ரொம்ப இந்த மாதிரி எல்லாம் போடுறப்ப ஒட்டி தையல் போட்டுறாதீங்க. அந்த பக்கம் ஒரு கால் இன்ச் கேப்புக்காவது வந்து துணி இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து அந்த தையலை லாஸ்ட் எண்டு வரையும் கொண்டு வந்துட்டு இதை அப்படியே நம்ம வந்து திருப்பி விட்டுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் சுடிதாருக்கு நம்ம ஒரு நெக் டிசைன் தான் வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணுறோம். அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த பேட்ச்க்கு எவ்வளோ நீளம் தேவைப்படுதுன்னு பார்த்துட்டு அதே நீளத்துக்கு நான் ஒரு அஞ்சு பீஸ் வந்து கட் பண்ணி எடுக்கிறேன். அஞ்சு பீஸ் நமக்கு வந்து போதும். நம்ம இன்னும் கொஞ்சம் லென்த்து பெருசாக வச்சோம்னா அந்த லென்த்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மணி வாங்கி வச்சுருக்கிறேன். ஒரு ஓவர் கொஞ்சம் பெரிய சைஸ் மணி. அந்த மணியை இப்போ நம்ம ரெடி பண்ண கிளாத்துக்கு உள்ளார விட்டுட்டு நம்ம வந்து இழுக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி உள்ளே விட்டிங்க, ஒரு ஊசி வச்சு தை இது பண்ணிங்க இழுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும். நமக்கு வந்து பாருங்கள் இது மாதிரி அழகாக வந்து ரெடி ஆயிரும். இப்போ இதே மாதிரியே வந்து மீதி இருக்கிற அஞ்சு பூவுக்கும் அஞ்சு இதுக்குமே வந்து ரெடி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம ரெடி பண்ணினதை அந்த பேட்சில் வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். இந்த பிசுறு இதெல்லாம் வந்து நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இல்லாமல் நல் நல்லா விட்டுட்டு கரெக்டாக அப்படியே எடுத்து விட்டுக்கோங்க. அந்த நம்ம மடித்து தையல் போட்ட பக்கம் வந்து உள்ளே வர மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அதை வந்து நம்ம அந்த அஞ்சு கிளாத்தையும் இதில் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக வச்சு ஸ்டிச் பண்ணினதுக்கு அப்புறமேலு இதை வந்து நம்ம இதில் வச்சு ஃபுல்லாக வந்து அட்டாச் பண்ணிடலாம். எவ்வளோ இறக்கம் வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு சென்டர் பாயிண்ட் பார்த்துட்டு இந்த மணியெல்லாம் அந்த சென்டராக கரெக்டாக வருதா அப்படிங்கிறதையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஊசியோட தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேலு ஒரு குதிரோட தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அந்த கரெக்டாக அந்த கேன்வாஸ் நம்ம பைப்பிங் வச்ச இடத்துலையே அதுவும் வந்து முடியுதா அப்படிங்கிறதையும் ஒரு செக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு நம்ம வந்து கட்டு கட்டி எடுத்துடலாம் முடிக்கும்போது. இப்போ இதுலேயே வந்து நம்ம இன்னொரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இதோட அவுட்லுக் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக்கோ ஷேரோ கமெண்ட்டோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.